Hi hello viewers, welcome to Know Your Information channel. நம்ம லாஸ்ட் எபிசோடு வந்து ஒன் டூ நம்ம பார்த்துருப்போம் ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன் ஆக்டை பற்றி. ஸோ இப்போ வந்து தேர்ட் எபிசோடை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். வணக்கம். இப்போ நம்ம ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு புகார் அளிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த புகாருக்கு வந்து எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. ஸோ இது வந்து வந்து அஹ், நம்ம ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கீழே நடவடிக்கை ஆக்ஷன் எடுக்கலாமா?
ஆ தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ வந்து நீங்க தகவல் கேட்டுக்க முடியும். பொதுவா வந்துட்டு ஒருத்தருடைய உயிர் அல்லது உடைமை பிரச்சனை அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை ச- சட்டத்துல நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள பதில் தரணும். நீங்க வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் கொடுக்குறீங்கன்னா, அது உங்களுடைய உயிர் சம்பந்த பிரச்சனையா இருக்கும், இல்லைன்னா உங்களுடைய பொருள் சம்பந்த பிரச்சனையா தான் இருக்கும். அதனால காவல்துறையில அந்த குறிப்பிட்ட போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து புகாருக்கு நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து ஆர்டிஐ ஆக்டை பயன்படுத்தலாம். RTI Act பயன்படுத்தும் போது நீங்க டிஸ்ட்ரிக்ட் சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் இருக்காங்க இல்லையா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலர், அவங்களுக்கு தான் நீங்க வந்து ரிப்போர்ட் பண்ணணும். பொது தகவல் அலுவலர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலகம், அந்த டிஸ்ட்ரிக்ட் நேமை போட்டுட்டு சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமானது. தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் கீழ் ஒருவருடைய உயிர் மற்றும் உடைமை சம்பந்தமான பிரச்சனை இருப்பதால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் தகவல் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்றத நீங்க வந்து கண்டிப்பா அதுல மென்ஷன் பண்ணணும். பண்ணிட்டு நான் அந்த டேட்ல புகார் கொடுத்திருந்தேன், அதுக்கு நான் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். என்னுடைய புகார் மனுவை விசாரணை செய்த அரசு அலுவலரின் பெயர் என்ன அல்லது காவல்துறை அலுவலரின் பெயர் என்ன, அவர் மீது ஏதேனும் புகார்கள் அல்லது பிரச்சனைகள் இருக்கா, அவர் இதுக்கு இதற்கு முன்பு ஏதாவது சஸ்பெண்ட் அல்லனா பணி இடைநீக்கம் அல்லது ஏதாவது செஞ்சிருக்காங்களா, என்னுடைய புகார் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் இன்னும் எத்தனை நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு உரிய தகவல் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்க சிம்பிளா நாலஞ்சு கொஸ்டின் கேட்டு புகார் கொடு அனுப்புனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துல பதில் வருதோ இல்லையோ உங்க மனுக்கு நடவடிக்கை எடுத்துருவாங்க. First point. அதே டைம்ல உங்களுக்கு ரிப்ளையும் கிடைச்சிரும். ஸோ ரெண்டு ஆக்ட் உங்களுக்கு அங்க என்ன நடக்கு அப்படின்றது இது வரைக்கும் தெரியாம இருந்துச்சு, அந்த தகவல் உங்களுக்கு கிடைச்சிரும். அதே டைம்ல நீங்க ரிக்வஸ்ட் பண்ண கம்ப்ளைண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க.
ஓகே.
ஸோ இந்த ஆக்ட் இந்த விஷயத்துல கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
இப்போ நம்ம ரேஷன் கடைக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க போனா வந்து நம்ம ஒரு அஞ்சு பொருள் கேட்போம். அந்த அஞ்சு பொருள்ல வந்து பாத்தீங்கன்னா, சார் இது இல்ல, அஹ் அடுத்தது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க போயிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்து RTI Act கீழே நம்ம ரைஸ் பண்ணலாமா?
இந்த மாதிரி இஷ்யூஸ்க்கும் ஆர்டிஐல நம்ம இது பண்ணலாம். பொதுவாக வந்து ரேஷன் ஒரு ரேஷன் ஷாப்னா அந்த ரேஷன் ஷாப்ல யூஸ்வலா வந்து எவ்வளவு சேல் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த ஸ்டாக் வரும். இப்போ உங்களுக்கே தெரியும் நம்ம ரேஷன் கடத்தல் அரிசி வந்து பிடிப்பட்டது அப்படின்றதெல்லாம் தெரியும். பிளாக்லயும் கொஞ்சம் சேல் ஆகும். இது எல்லா கடையிலும் நடக்கிறது இல்லை. ஆனா இப்போ அதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்றதுக்கான கவர்மெண்ட் நிறைய நடவடிக்கைகள் எடுத்துட்டு வராங்க. இருந்தாலும் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல உங்களுக்கு நீங்க ரேஷன் கடைக்கு போறீங்க, கண்டினியூஸா உங்களுக்கு பாமாயில் இல்லை, பருப்பு இல்லை, ரேஷன் இல்லைன்னு உங்களை திருப்பி அனுப்பி விடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்துல நீங்க கண்டிப்பா வந்து கேட்கலாம். உங்களுடைய ஷாப் நேமை மென்ஷன் பண்ணி, நீங்க எங்க வாங்குறீங்களோ அந்த ஷாப் மென்ஷன் பண்ணிட்டு இந்த ரேஷன் ஷாப்புக்கு, ஆனா எழுதுறதுக்கு முன்னாடி இந்த பொருள் அப்படின்னு ரொம்ப முக்கியம். தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு ஒன்னின் கீழ் குறிப்பிட்ட அந்த ரேஷன் ஷாப்போட நேமை மென்ஷன் பண்ணி இந்த கடைக்கு வரக்கூடிய ஸ்டாக்கை பத்தி எனக்கு சில தகவல்கள் தேவை அப்படின்றத கேட்கணும். இதை நீங்க யாருக்கு அனுப்பணும் அப்படின்னா, பொது தகவல் அலுவலர், வட்ட வழங்கல் அலுவலகம், அல்ல அப்படி இல்லைன்னா மாவட்ட வழங்கல் அலுவலகம், அந்த டிஸ்ட்ரிக்ட் நேம், வட்டம் அப்படின்னா அந்த தாலுகாவோட நேமை போட்டோம். இது அட்ரஸ்.
ம்.
சப்ஜெக்ட் நீங்க போட்டீங்க. போட்டுட்டு இந்த ரேஷன் ஷாப்புக்கு கடந்த மாசம் வந்து எத்தனை குடும்ப அட்டைக்கு வந்துட்டு பாமாயில் வழங்கப்பட்டது, எத்தனை குடும்ப அட்டைக்கு நீங்க வந்து சர்க்கரை வழங்கப்பட்டது, இதோட ஸ்டாக் வந்து இருப்பு கடைசியில் அந்த மந்த் எண்ட்ல ஸ்டாக் வந்து உங்களுக்கு எவ்வளவு இருப்பு வந்து காமிச்சாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க கேட்டு இன்னும் இன்னும் ஒரு சில கொஸ்டின்ஸ்ல ஆட் பண்ணி நீங்க கேட்டு ஒரே ஒரு வாட்டி அப்ளை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கொடுக்கப்பட்டது. ம்.
அதுக்கப்புறம் நீங்க போய் ரேஷன் ஷாப்ல போய் கேட்டீங்கன்னா உங்களுக்கு பாம் ஆயில் இல்ல, ரைஸ் இல்ல, சுகர் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
கொடுத்துருவாங்க. ஏன்னா அடுத்த கட்ட ஆக்ஷனுக்காக அவங்க திருப்பி வேற ஏதாவது ஆக்ட் ரியாக்ட் பண்ண போறாங்கன்றது கொடுத்துருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு ரிப்ளை வரும்போது நாங்க இத்தனை ரேஷன் எத்தனை ரேஷன் கார்டுக்கு நாங்க இவ்வளவு ஸ்டாக் அனுப்பிட்டோம்னு கொடுத்துருவாங்க. அப்படின்னு இருக்கும்போது அந்த பேப்பரை வச்சுட்டு நீங்க ஷாப்ல போய் கேட்பீங்கல்ல, போன மாசம் ஸ்டாக் வந்திருக்கு, நீங்க ஏன் எங்களுக்கு கொடுக்கலன்னு கேட்பாங்கல்ல.
ஓகே. ஸோ இது எவ்வளோ நாளுக்குள்ள ஆக்ஷன் எடுப்பாங்க இந்த நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்?
தகவல் அறியும் உரிமை சட்டத்துல நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா முப்பது நாளுக்குள்ள உங்களுக்கு ரிப்ளை வரணும். அதான் அந்த ஆக்ட்.
இப்போ புதுசா ஒருத்தர் வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருக்காரு. அவர் போயிட்டு அந்த ஆஃபீஸ்ல போயிட்டு செக் பண்றாரு. பார்த்தீங்கன்னா, சார் அஞ்சு நாள் கழிச்சு வாங்க, பத்து நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம RTI Act கீழே வந்து ஆக்ஷன் எடுக்கலாமா?
ஆ இது கண்டிப்பா எடுக்கலாம். இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ரேஷன் கார்டு வரல, ரொம்ப அலக்களிக்கிறாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா, ரெஸ்பாண்ட் பண்றாங்கன்றா ப்ராப்ளம் இல்லை, அது ஒரு வாரம் ரெண்டு வாரம் வெயிட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். உங்களை போனாலே துரத்துறாங்க, இல்லைன்னா உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்க எதுக்கு அவ்வளவு தூரம் அலையிறீங்க? நான் பொறுத்தவரை எல்லாத்தையுமே சொல்லுவோம், உங்களுக்கு அரசு அலுவலகத்தில் ஒரு தேவை அப்படின்னா நீங்க வந்து வீட்டுல உட்காந்துட்டு RTI பயன்படுத்துங்க அப்படின்னு தான் சொல்றது. நீங்க இப்போ வந்து அட்ரஸ் என்னன்னா, பொது தகவல் அலுவலர், வட்ட வழங்கல் அலுவலகம், அந்த வட்டம், இதுதான். சப்ஜெக்ட்ல வந்துட்டு உங்க பேரை மென்ஷன் பண்ணி, நான் உங்க பேரை மென்ஷன் பண்ணி இந்த தேதியில் குடும்ப அட்டை கேட்டு விண்ணப்பித்திருந்தேன், இதுவரை எனக்கு கிடைக்கவில்லை, அதை பற்றிய தகவல் எனக்கு தேவை. அதெல்லாம் நீங்க மென்ஷன் பண்ண தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு ஒன்னின் கீழே நான் மென்ஷன் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இந்த தேதியில் ஒரு குறிப்பிட்ட டேட் ஒன்னாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் மொத்தம் புதிய ரேஷன் கார்டு கேட்டு இந்த வட்டத்தில் எத்தனை ரேஷன் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அதனுடைய டீட்டெயில்ஸ் லிஸ்ட் நீங்க கேட்குறீங்க. செகண்ட் கொஸ்டின் வந்து பெறப்பட்ட விண்ணப்பங்கள் எத்தனை குடும்ப அட்டைதாரர்களுக்கு குடும்ப அட்டை வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டுட்டு, என்னுடைய விண்ணப்பத்திற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, இதுவரை ரேஷன் கார்டு வழங்கப்படவில்லை என்றால் இன்னும் எத்தனை நாட்களுக்குள் குடும்ப அட்டை வழங்கப்படும் அப்படின்றத நீங்க கேட்டு, இன்னும் உங்களுக்கு என்ன ஏதாவது அடிஷ்னல் ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னா கேட்டு நீங்க வந்து மென்ஷன் பண்ணி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா முப்பது நாளைக்குள்ள உங்களுக்கு பதில் வருதோ இல்லையோ, ரேஷன் கார்டு உங்க வீட்டை தேடி வரும்.
வழங்கப்பட்டது. ம். ம். இப்போ ஒருத்தர் வந்து பல போராட்டங்களுக்கு அப்புறம் வந்து பட்டாக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. அவரு நிறைய ஃபாலோ அப்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் எந்த வித ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம RTI Act கீழே ஆக்ஷன் எடுக்கலாமா?
ஆ இதெல்லாம் சிம்பிள், கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கலாம். இப்போ நீங்க வந்து பட்டா உங்களுக்கு அப்ளை பண்ணிட்டீங்க, உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் கையில் உங்க கையில இருக்கும். தாலுகா ஆஃபீஸ் போறீங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற பட்சத்துல மேபி போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா பட்டா வரணும். அது ஏதோ ரிஜெக்ஷன் காசுக்காக ஏதாவது ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னா நீங்க ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல ஈஸியாக அப்ளை பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொது தகவல் அலுவலர், வட்டாட்சியர் அலுவலகம், அந்த கன்சர்ன் வட்ட பிளாக் தாலுக் நேம் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். போட்டுட்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு ஒன்னின் கீழ் எனக்கு பட்டா இதுவரை கிடைக்காததால் இது சம்பந்தமாக சில தகவல்கள் கோரி என் மனு அப்படின்னு நீங்க போட்டுக்கலாம். போட்டுட்டு இதே தான் நம்ம ரேஷன் கார்டுக்கு சொன்னோம் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட டேட் ஒன்னாம் தேதியிலேருந்து ஒரு அஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்க எப்போ அப்ளை பண்ணீங்களோ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு பின்னாடி. ஃபார் எக்ஸாம்பிள் பதினஞ்சாம் தேதி நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க பட்டாக்கு அப்படின்னா பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் பட்டா கேட்டு எத்தனை நபர்கள் விண்ணப்பம் செய்தார்கள், அவர்களில் எத்தனை பேருக்கு பட்டா வழங்கப்பட்டது, என்னுடைய பட்டா மனுவை பரிசீலனை செய்த அல்லனா விசாரணை செய்த அரசு அலுவலரின் பெயர் என்ன, அவருடைய சொத்து விவரங்கள் பற்றிய விவரங்கள் தேவை அப்படின்னு போட்டீங்கனாலே உங்களுக்கு சொத்து விவரங்கள் எந்த ஆபீசர்ஸும் கொடுக்க விரும்ப மாட்டாங்க, உங்களுக்கு பட்டாவை அனுப்பிடுவாங்க. ஓகேவா? சோ இது சம்பந்தமான கொஞ்சம் டீட்டெயில்ஸை கேட்டுட்டு கடைசியில நீங்க என்ன பண்ணலாம், இதுவரை பட்டா வழங்க எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் இன்னும் எத்தனை நாட்களுக்குள் நடவடிக்கை எடுத்து பட்டா வழங்கப்படும் அப்படின்னு நீங்க கேட்டு முடிச்சுட்டு ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்ல தான் அனுப்பணும் எல்லாமே. இப்ப ரிஜிஸ்டர்ட் போஸ்ட் கிடையாது, அதனால ஸ்பீட் போஸ்ட் வித் அக்னாலஜ்மெண்ட் போட்டு அனுப்பிட்டீங்க அப்படின்னா முப்பது நாளைக்குள்ள உங்களுக்கு ரிப்ளை வரதோலே பட்டா வீடு தேடி வரும். ஃபேக்ட்.
வியூவர்ஸ், நம்ம Right to Information Act part three பார்த்தோம். அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரியணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ரிப்ளை பண்ணிடுறோம். ஸோ அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். நன்றி.